அன்பார்ந்த இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. எப்பேற்பட்ட பித்ரு சாபங்களையும் நீக்குகின்ற 3 நாள் தொடர்ந்து வருகின்ற அமாவாசையானது இந்த ஆவணி மாதம் செப்டம்பர் மாதம் 2, அதாவது நாம் 2ஆம் தேதி என்று சொல்கிறோம். 1ஆம் தேதி செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை காலை 5:23 முதல் மறுநாள் திங்கட்கிழமை முழுவதும் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:26. இப்படி வருகின்ற அமாவாசைக்கு வாத்தியார் என்ன சொல்வார்கள், சித்தர்கள் என்ன சொல்வார்கள், மகான்கள் என்ன சொல்வார்கள்? திருதன திரி, நம்ம ஆங்கிலத்தில் சொன்னால் திரி, திரு என்றால் மூன்று, 3 தினங்கள் வரும் அமாவாசையானது அளப்பரிய நல்ல பலன்களை கொடுக்கும். இதுவரை தர்ப்பணமே செய்யாதவர்கள், தவறியவர்கள், விட்டவர்கள், அதில் ஒரு நம்பிக்கை இல்லாதவர்கள், இப்படி இருந்தால் அவர்களுக்கு ஒன்றும் கஷ்டமில்லை. மேலே தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தனது தாய் தந்தையர்கள் மிகவும் இருள் உலகம், ஒளி உலகத்தில் இருந்தால் பரவாயில்லை, இருள் உலகத்திலே தவித்து ஊன் உறக்கம் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு அப்ப கூட பிரார்த்தனை செய்வார்கள். என்னுடைய பேரன் எனக்கு எள்ளுந்தண்ணியை ஊற்றுவான், என் பிள்ளை எனக்கு எள்ளுந்தண்ணியை விடுவான். அப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்ற பல கோடி பித்திருக்கள் பூமிக்கு வந்து இருந்து நமக்கு அளப்பரிய சொல்ல முடியாத ஆசிகளையும் புண்ணியத்தையும் அள்ளி வழங்குகின்ற இந்த அமாவாசையானது பிரதட்சண அமாவாசை என்று சொல்லுகின்ற திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேருகின்ற பிரதட்சண அமாவாசை. இது சாதாரணமாக அமாவாசை வரும், ஆனால் பிரதட்சண அமாவாசையுடன் வராது. எப்படி? அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இப்படி கண்டிப்பாக ஒரு 300-400 வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாம். இதே போல் ஒரு தடவை வந்தது 94ஆம் ஆண்டு. ஆனால் இப்பொழுது நமக்கு 2024 நமக்கு குரு அருளால் கிடைத்த இந்த தர்ப்பணத்தை செய்வதால் வீட்டிலே எவ்வளவோ மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், உத்தியோகத்தில் அவமானங்கள், சென்ற இடத்திலே காரியமெல்லாம் தடை, நமக்கு ஜெயம் இல்லை, வெற்றி இல்லை என்று இயங்குகின்றவர்கள் மேலும் மேலும் உயர்நிலைக்கு வர வேண்டும் என்று துடிப்பவர்கள்லாம் இந்த 3 நாட்களிலும் பவானி சங்கமேஸ்வரர், 3 நதிகள் கூடுமிடம் ராமேஸ்வரம், அதுபோல கயா, தட்சிண கயா, கும்பகோணத்திலே சக்கரபாணி பெருமாள், அதை சர்க்கரை படித்துறை என்று இந்த மாதிரி இடங்களில் செய்வது நல்லது. இப்படி 3 நாளைக்கு பூலோகத்திலே மாலைய பட்சத்தை அடுத்து பித்திருக்கள் பூலோகத்தில் தங்குகின்ற நாளானது மிக மிக குறைவு. அமாவாசை மட்டும் வருவார்கள். ஆனால் மகாமகம், கும்பமேளா இப்படி நடக்கும் பொழுது அனைத்து கோடி லோகங்களிலும் வசு என்கின்ற ஒரு லோகம், ருத்ர என்கின்ற ஒரு நிலை, ஆதித்ய என்கின்ற ஒரு நிலையில் உள்ள பித்தர்கள் கண்டிப்பாக பூலோகத்திற்கு வந்து நமக்கு அளப்பரிய எண்ண முடியாத சொல்ல முடியாத பலன்களை கொடுக்கின்ற ஒரு நல்ல நாள். எல்லோரும் அவரவர்கள் தாய் தந்தையர் இல்லாதவர்கள் இருந்தாலும் காருண்ய தர்ப்பணம் செய்கின்ற உத்தமர்களும் இருக்கின்றார்கள். எத்தனையோ நம்முடன் வாழ்ந்து நமக்கு உதவி செய்து நமது நண்பர்களாக சொந்த பந்தங்களாக இருந்து நாம் வளர்த்து வந்த பசு, காளை, குதிரை, யானை, இப்படி வீட்டில் வளர்த்த அன்பான பாசத்துக்குரிய நாய்கள், இவைகளுக்கெல்லாம் காருண்ய தர்ப்பணம் அளிப்பது ஒவ்வொரு மனித குலத்திற்கு உள்ள கடமையாகும். இதை தவற விட்டவர்கள் தான் வாழ்க்கையிலே நோய் நொடி, வியாதி, வம்பு, வழக்கு இவைகளிலே உழன்று கொண்டிருப்பார்கள். பழைய தர்ப்பணம் செய்கின்றவர்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் நல்ல விதமாக இருக்கின்றார்கள் என்றால் எந்த சிரமங்கள் வந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். எந்த சிரமங்கள் வந்தாலும் அதில் ஜெயம், அதில் வெற்றி, அதில் உறுதி ஏற்படுவதற்கு அவருடைய முன்னோர்கள் உதவி செய்கின்றார்கள். இப்படி வரும் பிரதட்சிண அமாவாசையான திங்கட்கிழமையும் சேர்ந்து வருவதனாலே அரச மரத்தை அவரவர்கள் அருகில், வீட்டுக்கு அருகிலே உள்ள பிள்ளையார் கோயிலில் உள்ள, இல்லை நதிக்கரையிலே குளக்கரை ஓரில் உள்ள அரச மரத்தை இப்பொழுதே நடந்து வரும் அளவுக்கு சுத்தமாக வைத்துக் கொள்கள். குழந்தைகள், பெரியவர்கள், மாணவர்கள், மாணவிகள் எல்லோரும் சுற்றி வருவதற்கு குறைந்தது நமது வாத்தியார் சொல்லுவார், 1008 முறை விடக்கூடாது. அதை செய்தால் அளப்பரிய பலன், மகான்களை நேரில் சந்திக்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் நீங்கள் கிட்டாது கிடைக்காது என்று எண்ணுகின்ற காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிட்டிவிடும், ஜெயமாகிவிடும். உங்களுக்கு சொத்து இருக்கும், ஆனால் அதில் பல கோடி வில்லங்கங்கள், சட்டத்திட்டங்களிலே தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சந்தியில் நிற்கின்றோம் என்று நீங்கள் சந்திக்க இருக்கின்ற 3 நாள் சந்திப்பு இந்த நேரத்திலே செய்கின்ற தர்ப்பணத்தை மறவாமல் செய்யுங்கள். செய்தால் வெற்றி உண்டு. அதிலே என்ன வெற்றி என்று சொல்ல முடியாது, அளவு கடந்த வெற்றி. வீட்டிலே சுபகாரியங்கள் உடனடியாக நடக்கும், எடுத்த காரியத்திலே வெற்றி. இப்படி பல கோடி லோகத்திலிருந்து இந்த 3 நாளைக்கும் பூலோகத்தில் இறங்கி எங்கெங்கெல்லாம் தர்ப்பணம் இடுகின்றார்களோ அந்த இடத்திலே அந்த பித்திருக்கள் என்றுதான் சொல்வார்கள். இறந்தபோது அவளே பிரேதம் என்று சொல்வார்கள். இந்த ஆத்மா என்பது, உயிர் என்பது இறக்கவே இறக்காது. உடல் மட்டும்தான் மாறும். அவர்கள் நல்ல நிலையிலே இருப்பார்கள். இன்று உங்களுக்கு மேல் அதிகாரிகளாகவோ உங்கள் வீட்டுக்கு மருமகனாகவோ மருமகளாகவோ பேரனாகவோ பேத்தியாகவோ ஏதோ ஒரு ரூபத்திலே வந்து சேர்ந்து விடுவார்கள். நல்ல நிலையில் உங்களை வழிநடத்துகின்ற அமாவாசை. இப்படிப்பட்ட அமாவாசையிலே தர்ப்பணங்கள் செய்து கண்டிப்பாக ஒரு 10 பேர், 50 பேர், 100 பேர் இப்படி கூட்டாக கூட்டு பிரார்த்தனையாக ஆலயங்களிலே, தீர்த்தக்கரையிலே, ஆலயத்துக்குள்ளே உள்ள சிறு சிறு குளங்கள் இருக்கலாம். உதாரணமாக கும்பகோணம் மகாமக குளம் இப்படி சொல்லலாம். அதாவது மன்னார்குடி ஹரித்ரா நதி என்கின்ற பெரிய குளம், திருவாரூர் குளம், இப்படி திருவள்ளூர் வீரராக சுவாமியினுடைய குளம், இப்படி காசி, கயா, அலகாபாத்து, ராமேஸ்வரம், திருராமேஸ்வரம், மன்னார்குடி, இப்படி பாமினி, தேவிப்பட்டினம், திருப்புல்லானி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு திரு ராமேஸ்வரம், குருவி ராமேஸ்வரம், இப்படி மகேந்திரப்பள்ளி, இப்படி 3 நதிகள் சேருகின்ற இடங்கள். திருவையாறு அருகிலே திருப்பூந்துருத்தியிலே 13 நதிகள் ஒன்றாக சேரும் இடத்தில் தர்ப்பணம் செய்யும் பொழுது நீங்கள் ஒரு அடைய போகின்ற சுகங்களோ சொல்லியே மாளாது. ஆகையினால நமக்கு விடுமுறை நாளாகவும் வந்து விடுகின்றது. இது காலையிலே செய்து முடித்து விடுகிறோம். முடித்துவிட்டு அன்னதானம் செய்வது, ஆவியில் வெந்த பொருள்கள், உதாரணமாக இட்லி, அந்த கொழுக்கட்டை, இடியாப்பம், இவைகள் வெந்த பொருள்களை அதிகமாக தானம் கொடுத்து பசுக்களுக்கு மலைவாழைப்பழம் மற்றும் நல்வாழைப்பழம், பசுக்களுக்கு நிறைய காய்கறிகளை சுத்தமாக நீரில் அலசி புடலங்காய் மற்றும் பலவிதமான காய்கறிகளை கொடுப்பதும் அளவற்ற பலன்களை அள்ளித்தருகின்ற இந்த அமாவாசையானது, அதாவது செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது விடியற்காலை 5:23 முதல் ஆரம்பித்து தொடர்ந்து திங்கட்கிழமை முழுவதும் செவ்வாய்க்கிழமையும் சூரியன் உதித்தும் பிறகு 7:26 வரை நடக்கின்ற திருதன அமாவாசையிலே நம்முடைய பாவங்கள் நாம் செய்ய தவறிய எத்தனையோ பித்திருக்கள் கடன்கள் தீரும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய குல தெய்வம், குலகுரு மற்றும் நீங்கள் எண்ணிய காரியங்கள், எதிரிகள் எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் நண்பர்களாக மாறி மனம் திருந்தி ஒற்றுமையாக உங்களுடைய தொழில், வீடு, வாசல், வாகனம், வியாபாரம் அத்தனையும் செழிப்பான செழிப்பு செழிக்கின்ற அற்புதமான நல்லாள். ஆயில்ய நட்சத்திரத்திலே வருவதனால் கொடிய வியாதி படுத்த படுக்கையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல நிவாரணம். மறுநாள் சிங்கக்கிழமை மக நட்சத்திரத்தில் வருகின்றால் எருமை மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது எதிர்காலத்தில் திடீர் விபத்து, அகால மரணம், ஹார்ட் அட்டாக்கு இப்படி என்று சாலையிலே விபத்து, சொல்லிக்கொள்ளாமல் மரணம், அந்த மாதிரி மரண பயம் தொற்றிக்கொண்டு இருக்கின்றவர்கள் இப்படி செய்தும் வராமல் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு எருமைகளுக்கு அகத்திக்கீரை கொடுத்து பக்கத்திலே அருகில் இருக்கிற எந்த சிவாலயமோ பெருமாள் கோயிலோ அபிஷேகம் நடக்கின்ற அந்த நீரை கோமுகத்து வழியாக பிடித்து உங்களுடைய வீட்டிலே கண்ணாடி பாட்டிலே பத்திரப்படுத்தி வயதானவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு காலத்திலே இறந்து விடுவார்கள் என்று மருத்துவர்களோ பெரியவர்களோ சொல்லுவார்கள். ஒரு உத்திரணி அவர்களுக்கு ஒரு சொட்டு தீர்த்தம் வாயில் விடும்பொழுது கண்டிப்பாக அவர்கள் நீங்கள் நினைக்கும் வைகுண்டம் கைலாயம் சென்றடைவார்கள். மீண்டும் பிறப்பில்லாத நிலையை கொடுக்கின்ற மக நட்சத்திரத்தில் வருகின்ற அமாவாசை. இங்கே பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஆயில்யம் நோய் தீர்க்கும் நாள், மறுநாள் மரண பயம் அகற்றும் நாள், அதுக்கும் மறுநாள் பூர நட்சத்திரம். வீட்டிலே நல்லது மட்டும், கல்யாண சுப நிகழ்ச்சிகள் மட்டும் நடக்கின்ற நல்ல நாள். இதிலே 3 நாளும் அமாவாசை, திருதின அமாவாசையாக வருகின்ற நாள். நீங்கள் இப்பொழுதே தயாராக இருந்து எல்லோரையும் சேர்த்து உங்களுடைய தெரு அங்கே உள்ள ஒரு 10 பேர் இல்லை 100 பேர் இவர்களை சேர்த்து நீங்கள் பல இடங்களிலே, சமுத்திரங்களிலே, கடற்கரையிலே மிகவும் பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக தர்ப்பணம் செய்து கால்நடையை ஆடு மாடு கோழி கொக்கு குதிரை வளர்ப்பவர்கள் இப்படி நீங்கள் குதிரைக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பயணமானது மிக வேகமாக முன்னேறும். நாம் சொல்லுவோமே ஹார்ஸ் பவர், அதுபோல குதிரைக்கு கொடுத்தால் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் உண்டு. ஆனால் இந்த அமாவாசையை தவறவிட்டால் மீண்டும் ஆவணி மாதத்திலே இப்படி ஒரு அமாவாசை வருமா என்பது கடவுள் குரு அருளால் இருந்தால் நாம் செய்வதற்கு பாக்கியம் கிடைக்கும். ஆனால் நாம் முன்பாகவே தெரிந்து கொண்டோம். ஒரு 3 விதமான முழு தேங்காயை வைத்து அதன் மேல் தர்ப்பை சட்டம் போட்டு தர்ப்பணம் செய்யலாம். இல்லை என்றால் பலவிதமான காய்கறிகளை பரப்பி அதன் மேல் தர்ப்பை சட்டம் போட்டு தர்ப்பணம் செய்யலாம். பலவிதமான நாம் உண்ணும் பழங்களை போட்டு அதன் மேல் தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் செய்யலாம். ஒரு 10 பேர் ஒன்றாக சேரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான முறையிலே தர்ப்பணத்திற்கு தர்ப்பை சட்டம் போட்டு அவளுக்கு தேவையான எள்ளு, தண்ணி, வில்வம், துளசி இவைகளை கொடுத்து தர்பை புல் 3 தர்பையினாலான மோதிரம் பவித்திரம் கொடுத்து சொல்லிக் கொடுப்பதும் அளவற்ற நல்ல புண்ணியம் தரும். ஹிருத பாவநாசனி திருவள்ளூர் கைரவணி புஷ்கரணி, அதாவது சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில், சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் பெரும் திருக்குளம், சித்திரை குளம், இப்படி குளங்கள் பல கோடி இருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கேயெல்லாம் தர்ப்பணம் செய்வது அருவியிலே குற்றாலம், அம்பாசமுத்திரம், பாபநாசம், இப்படி அருவியில் தர்ப்பணம் செய்வதும் அருகில் உள்ள தெய்வங்களுக்கு வழிபாடுகளை செய்தும் தீபம் விளக்கேற்றுவதும் அன்றன்று மாலை சூரியன் மறையும் பொழுது பெரிய தொட்டியிலே இல்லை ஓடுகின்ற நதியிலே ஆறு குளம் வாய்க்கால்களிலே ஜாக்கிரதையாக பாக்கு கிண்ணம் பாக்கு மட்டை இவைகளை வைத்து அதில் சற்றே விபூதி வைத்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் சூடம் என்கின்ற கற்பூரம் வைத்து அது ஜலதீபம் ஏற்றி அதை ஓடுகின்ற ஜலத்தில் விடலாம், குளத்தில் விடலாம், ஆற்றில் விடலாம். முடியாதவர்கள் வீட்டிலே நீர் தொட்டி தண்ணீர் தொட்டி கீழே இருந்தால் விடலாம். சிறு பாத்திரத்திலே அன்னக்கூடை பவுல் பெரிய பெரிய பவுலில் இதுபோல ஜலதீபம் ஏற்றி இரவில் கொண்டாடும் பொழுது அவர்கள் ஒளி உலகத்திற்கு சென்று உங்களை ஒரு வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உயர்ந்த நிலைக்கு கொடுப்பதை கண்டிப்பாக கண்கூடாக பார்ப்பீர்கள். இப்படி அமாவாசை 3 நாள் அமைகின்ற திருதின அமாவாசையை விடமாட்டீர்கள் என்று எண்ணுகின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.